வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் குரு மணிகண்டன். இந்த ஜோதிட ஃபீல்டில் இருபது வருஷமாக இருக்கோம். முதல்ல Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய ஜோதிட தகவல், அதாவது உங்களுடைய சொந்த ஜாதகத்துக்கு ஜோதிடம் சம்மந்தப்பட்ட எந்த தகவல் வேணாலும் கீழே வந்து நம்ம நம்பர் போயிட்டுருக்கு, அந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிடலாம். அது இல்லாமல் ஜோதிட வகுப்பு எடுக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் நம்ம ஜோதிட வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கோம். திருமண புள்ளி திருமண லக்னம், தொழில் புள்ளி தொழில் லக்னம்னு ஒரு ஸ்பெஷலாக ஒரு வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கோம். அதில் எந்த தேதி, எந்த அந்தரம், எந்த தசை, எந்த புத்தியில் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே மாதிரி எந்த வயசுலேருந்து தொழில் சரியான முறையில் அமையுங்கிறத சொல்ல முடியும்னு சொல்லி வகுப்பு எடுக்கிறோம். இந்த வகுப்பில் எல்லோரும் கலந்துக்குங்க, பயன்பெறுங்க. அதே மாதிரி உங்களுடைய எல்லா ஜோதிட சந்தேகங்களுக்கும் கீழே என்னுடைய நம்பர் போயிட்டுருக்கும். அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் முறையில் ஜாதகம் பார்க்கப்படும். குருவே நமக, குருவே நமக, குருவே நமக. ஓம் ஹங்குங் மகா கணபதே நமக, ஓம் ஹங்குங் மகா கணபதே நமக, ஓம் ஹங்குங் மகா கணபதே நமக. நவகிரகங்கள் நற்துணையாக, உபகிரகங்கள் உற்ற துணையாக, அதிதேவதைகள் ஆசீர்வாதம் செய்ய அனைவருக்கும் எல்லாம் நலமும் வளமும் கிடைக்கட்டுன்னு சொல்லி இப்போ வாங்க பன்னெண்டு ராசிக்குள்ளே தை மாதத்துக்கு கோச்சார பிரகாரம் என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ரிஷப ராசிக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வருகிற தை மாதம் எப்படி இருக்கும்? தை பிறந்தால் நல்ல வளமும் நலமும் இருக்கும் அப்படிம்பாங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. இந்த தை பிறந்தால் வழி பிறக்கிறது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த தடவை ரிஷப ராசிக்கு தை மாதம் ஒரு நல்ல நல்ல முன்னேற்றமான ஒவ்வொரு விஷயத்துக்கும் கால் வைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும். அதே மாதிரி தை மாதத்தில் சில ரிஷபராசி அன்பர்கள் வந்து தங்க நகை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஒரு கிராம்னால ஒரு கிராம் தங்க நகை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். தை மாதம் பார்த்தீங்கன்னா அவங்க சுப முகூர்த்த விஷயங்களுக்கு, அதாவது சுபகாரியங்களுக்கு முகூர்த்தம் பார்த்து சுபகாரியம் தொடங்குறதுக்கு நாள் குறிக்கக்கூடிய அமைப்பு வரும். அதே மாதிரி இந்த தை மாதம் ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மனசோர்வெல்லாம் நீங்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஏன்னா இப்போ உடலில் இருக்கிற உபாதைகளுக்கு இது வரைக்கும் மாத்திரை மருந்தாக சாப்பிட்டு இருந்திருப்பீங்க. இந்த தடவை இந்த மாத்திரை மருந்து இனி வேண்டாங்கிற அளவுக்கு ஏதாவது ஒரு வைத்தியம் மருத்துவம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தெய்வ வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கை கூடும். ரிஷபராசிக்காரங்களுக்கு தெய்வ வழிபாட்டில் நம்பிக்கை கூடும். அதே மாதிரி உங்களுடைய அக்கம் பக்கத்தில் பேசாமல் இருந்தவங்க கூட இந்த மாதம் உங்களுக்கு பேச்சுவார்த்தைக்கு வரதும், ஏதாவது உங்ககிட்ட பணம் வாங்கினவங்க தராமல் இருக்கிறவங்க அந்த பணத்தை தரக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாமே வந்து குரு பகவானுடைய அமைப்பிலும் நமக்கு சனி பகவானுடைய அமைப்பிலும் தொழிலில் ஏதாவது ஒரு வளர்ச்சியும் வரப்போகுது. இந்த தை மாதத்தில் தொழிலில் புதிய மாற்றம் வளர்ச்சி வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே போல் உங்களுக்கு வண்டி வாகனம், புதிய வண்டி வாகனம் எடுக்கக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்கு. புதிய செல்ஃபோன் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பொதுவாக தை மாதம் புதிய செல்ஃபோன்கள், கம்ப்யூட்டர் உபகரணங்கள், படிப்புக்கு தேவையான உபகரணங்கள் இதெல்லாமே வந்து ரிஷபராசிக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. தொழில், இந்த தொழிலில் பார்த்தீங்கன்னா தை மாதம் ஏதாவது புதிய தொழில் தொடங்கலாம், இல்லை புதிய தொழிலுக்கு மாறலான்னா அந்த மாற்றம் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி இந்த தை மாதம் நல்லா முயற்சி பண்ணி படித்தாங்க அப்படின்னா தை மாதம் இந்த கவர்மெண்ட் பரீட்சை எழுத போகிறவங்களுக்கெல்லாம், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுத போகிறவங்களுக்கு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட பரீட்சையோ இல்லை ஜ கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ப்ரொமோஷன் விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முயற்சி பண்ணுனா தை மாதம் நல்ல பலன் கொடுக்கும். அதே போல் இவங்களுக்கு குடும்ப சொத்துன்னு சொல்லக்கூடிய குடும்ப சொத்தில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய மாதமாக இருக்கும் தை மாதம். குடும்ப சொத்தில் சில மாற்றங்கள், குடும்ப சொத்தில் வந்து பார்த்திங்கன்னா பராமரிக்கிறது. அதே போல் உங்களுக்கு ஒவ்வொரு நல்ல நல்ல நிகழ்ச்சிகளிலும் பங்கெடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது தை மாதம். சுப நிகழ்ச்சிகளில் பங்கெடுக்கும் மாதம். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடியவங்க திடீர்னு தை மாதம் வீட்டுக்கு கால் போடுவாங்க, இல்லைன்னா கிரகப்பிரவேசத்துக்கு நாள் குறிப்பாங்க. அதே நாலு கால் பிராணிகள்னு சொல்லக்கூடிய ஆடு மாடு வாங்கக்கூடிய யோகம், வளர்க்கக்கூடிய யோகம். அதே இப்போ வேறொரு இடத்த வந்து நம்ம குத்தகைக்கு எடுத்துன்னு சொல்லுவாங்களே, வேறொரு விவசாயத்துக்காக வேறொரு இடத்த அதிகப்படியாக நம்ம கையில் எடுத்து தொழில் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்து இந்த தை மாதம் உங்களுக்கு வரும். இந்த தை மாதத்தில் ஒரு சிறந்த வழிபாடாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருமாரி அம்மன் வழிபாடும், அதே போல் உங்களுக்கு உங்கள் ஊருக்கு பக்கத்தால் இருக்கக்கூடிய முக்கில் இருப்பார்ல விநாயகர் பெருமான், உங்களோட வீதியில் மூன்று இடம் கூடிய இடத்தில், மூன்று இடம் கூடிய இடத்தில் இல்லை கிணறு ஆறு இந்த மாதிரி இடத்துக்கு பக்கத்தால் விநாயகர் பெருமான் அரச மரத்துக்கு கீழேயோ இல்லை விநாயகர் பெருமான் கோவில் இருக்கும். அந்த விநாயகர் பெருமானை வந்து நல்லா வழிபாடு பண்ணுறப்போ உங்களுக்கு சிறப்பான சூழ்நிலையிலும் சிறப்பான நல்ல நல்ல முன்னேற்றங்களும் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வண்டி வாங்கக்கூடிய அமைப்பு, வண்டிக்கு வாங்கிட்டு வண்டியை வந்து நீங்கள் வந்து நல்ல ஒரு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மனசுக்கு பிடிச்ச மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பும் அந்த தெய்வ வழிபாட்டு மூலியமாக உங்களுக்கு அமையும். வணக்கம், வாழ்க வளமுடன்.